அந்த சீதையை வந்து ஒரு இப்படிதான் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க எல்லாரும். ஸோ அவங்க யாரோ ஒருத்தன் சொல்லிட்டானா, நீ சி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வந்து தங்கச்சியை வச்சுக்குவா அப்படின்னு ஒரு வில்லன் கேட்பான். அது வரைக்கும் அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சு ஏன்னு வந்து அடிக்க வர கிட்ட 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 நிப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் தள்ளி இவன் நிப்பா, இன்னும் கொஞ்சம் தள்ளி பின்னாடி ஒருத்தர் நிப்பாரு. அஹ் பாலச்சந்தர்ஸ் விஷன்னு நினைக்கிறேன் நான், அந்த மாதிரி ஒரு லேடி இருக்கணும்னு. ஆ, மே-
நீங்க சொல்றீங்க, நீங்களே சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி இந்த மாமியார் மருமகள் அப்படி அவங்களும் ஒரு சிலர் ஈவன் லேடிஸ்க்கு லேடிஸா ரொம்ப எனிமீஸ்.
இது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
அதுதான் நானும் சொல்றேன்.
ஆனா அதை அவ சைடையே ப யோசிக்க மாட்டாங்க அந்த காலத்துல. உடனே இவர் அப்படியே சிம்பத்தைஸ் பண்ணி இவர் வந்து அதுக்கு ஒரு இவர் பண்ற அந்த இதுக்கு வந்து ஆமா இவர் பெரிய தியாகம் பண்ணிட்டு இவர் வந்து கஷ்டப்படுற மாதிரி காமிப்பா, அவளை வந்து கெட்டவளா காமிப்பா.
வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டாரு.
அது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். நான் உங்கள் விஜய் ராஜகோபாலன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Viji's Blah Blah. ஆஹ் என்னோட இன்னைக்கு பேச வந்திருக்கிறது மிஸ்டர் ராமலிங்கம். ஆஹ் அதுக்கு முன்னாடி ஆஹ் நம்ம சந்தோஷம் நம்ம கையில். இந்த எபிசோட்ல வந்து ஆஹ் ஒரு படத்தை பத்தி பேச போறது இல்ல, நிறைய படங்கள். சப்ஜெக்ட் என்னன்னா strong ladies, strong minded ladies, அவங்கள வச்சு லேடி ஓரியன்டா எடுத்த படங்கள் பத்தி, அந்த டைரக்டர்ஸ் பத்தி, அவங்க எந்த அளவுக்கு வந்து லேடிஸை புரிஞ்சு வச்சிருக்காங்க. லேடிஸ் மனசை புரிஞ்சுக்கிறது ரொம்ப, ஏன்னா லேடி டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி. அவங்களும் வந்து லேடி ஓரியன்டா எடுத்தாங்களா தெரியாது எனக்கு. பட் லேடி ஓரியன்டா எடுக்கும்போது அந்த ஹீரோயின்ஸோட மைண்ட்ல என்ன ஓடுது, அவங்க நிஜமாவே அஹ், இப்படிதான் அவங்க அஹ், என்னதான் இருந்தாலும் மேல் டைரக்டர்ஸ் வந்து ஓரளவுக்கு மேல விமனோட மனசை பத்தி புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அவங்க ஒரு ஆங்கிள் இருந்து எடுத்திருப்பாங்க. அது எவ்வளவு தூரம் வந்து அந்த லேடிஸ் வந்து அந்த கேரக்டர்ஸ் வந்து நின்னு இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் சார் இந்த வாட்டி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புதுமை பெண் அப்படின்ற பாரதி ராஜாவோட படம் பார்க்கலாம் சார். புதுமை பெண்ல பாத்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பழைய காலத்து லேடி மாதிரி தான் இருப்பாங்க அவங்க. அஹ் ரொம்ப அடக்க ஒடுக்கமா கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த மாதிரி தான். ஸோ, ஏதோ ஒரு காரணத்துக்காக பாண்டியன் தான் ஹஸ்பண்டு. பாண்டியன் வந்து ஜெயிலுக்கு போயிடுவாரு. ஜெயிலுக்கு போனோடனே இந்த கூட வந்து இந்த மாமியார், பொண்ணு, அவங்க மாப்பிள்ளை மூணும் வந்து கொஞ்சம் கான்ஸ்பிரசியில இது பண்ணி இவ இவ என்ன பண்ணுவான், வேலைக்கு போகணுன்றதுக்காக லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு இது தைரியமா போவான். பட் ஸ்டில் அவங்க எல்லாம் வந்து பாண்டியன் அஹ், ரேவதி ஆக்ட்ரஸ் தான் வந்து புதுமை பெண் ஹீரோயின். அதுல வந்துட்டு அஹ், அவளை சந்தேகப்படுற மாதிரி இந்த பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க இந்த மாமியார், பொண்ணு, மருமகன் எல்லாரும். ஸோ பாண்டியன் என்ன பண்ணணும் ஆக்சுவலாக ஆஸ் அ குட் ஹஸ்பண்ட் வந்து யார் சொன்னதும் கேட்கக்கூடாது. ஒய்ஃபோட மேல இருக்கிற ட்ரஸ்ட் வந்து அதுதான் லவ்வே. லவ்ங்கிறதே ட்ரஸ்ட் தானே. ஸோ அந்த மாதிரி இவன் ஆனா வந்து பயங்கர அவன் வரப்போறானே ஜெயில இருந்துன்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிக்கிட்டு like a real house wife. Pandian வந்துட்டு அவங்க அம்மாவை நம்பி ஒரு வார்த்தை கேட்டுருவாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து அப்போ வந்து நான் யாருக்குமே சொல்லாத ஒரு ரகசியம் உங்களுக்கு ஒன்று சொல்ல போறேன், I am பிரெக்னென்ட்னு சொல்லுவான்.
ஓகே.
அப்போ அவன் ஒரே வார்த்தையில சொல்லுவான், யாருக்கோ பிறக்க போற பையனுக்கு குழந்தைக்கு வந்து நான் அப்பா பேர் வச்சுக்க முடியாது அப்படின்னு.
ஓ. ஓ. அப்பா.
உடனே ஷீல்
யாருடைய குழந்தைக்கு தகப்பன பேர் சொல்லிக்க நான் தயாரா இல்ல.
ரேவதியோட ஆக்டிங் வந்தாங்க ரொம்ப சூப்பர்பா இருக்கும். அந்த ஹர்ட், அந்த ஒரே அவன் ஒண்ணுமே பேச மாட்டான், என்னங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில போயிடுவான்.
நேச்சுரல்.
வெளியில போயிட்டு அந்த மாதிரி ஒரு இது. So what you think about that character sir? அவ ஒரு பெருசா ஒன்றும் மாடர்ன் கேர்ள் கூட கிடையாது, but still she takes a decision. ஏன்னா அந்த ஒரு ஹர்ட் போதும், அந்த ட்ரஸ்ட் இல்லை நம்ம மேல அப்படிங்கிற போது லேடிஸ்க்கு எப்படி ஃபீல் ஆகும்ன்றது அது ரொம்ப நல்லா காமிச்சிருப்பார் பாரதி ராஜா.
நடத்த கட்டவன நாலு பேர் சொல்றாங்களே, அதுக்கு பதில் சொல்லாம எங்கடி போற?
தீயில குளிக்கணுமா? தீ குளிக்க நான் தயாரா இல்ல.
லேடிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்கிற மிகப்பெரிய சொத்து, I'm talking about நம்ம இந்தியன் லேடிஸ், தமிழ்நாடுன்னு வச்சுக்கலாமே, மற்ற சொசைட்டி பற்றி நான் போக வேண்டாம்.
ம். ம். ம்.
கல்ச்சரலி நம்ம வந்துட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு நமக்கு தெரியும்.
ம்.
உங்களுக்கு நான் தமிழ்நாடு ஒரு டிப்பிக்கல் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலிலேருந்து வர லேடிஸ் பற்றி பேசுகிறேன்.
ம்.
அவங்க எவ்வளோ ஏழையாக இருந்தாலும், என்ன ஒரு ஏழையான பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருந்தாலும், அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பலமே அவங்களோட அந்த இன்டெகிரிட்டி.
ம். ம்.
அதுக்கு சொல்லுவாங்க இல்லையா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி.
ம்.
அவங்களுக்கு இருக்கிறது வந்து எப்படி இருந்தாலும் சரி, வீட்டுக்காரன்ட்ட நம்ம வடிவேலு இப்போ விவேக் படத்துல கூட ஒன்று ஞாபகம் இருக்கணும், வீட்டில் வீட்டுக்காரன் அடி குடிச்சிட்டு வந்து அடிச்சு எல்லாம் பண்ணுவோம், இங்கே வந்து மண் சோறு சாப்பிடுவாங்க இல்லைங்களா?
மண் சோறு சாப்பிட்டுருப்பாங்க.
அந்த மாதிரி இது வந்துட்டு அது ஆக்சுவலாக இது டிப்பிக்கல் தமிழ்நாடு அப்படிதான் இருக்கிறாங்க.
அதை நீங்க பெருமையா சொல்றீங்களா?
ஓகே, இல்லை பெருமையாக சொல்ல நான்
அந்த மண் சோறு சாப்பிட்டது முட்டாள்தனமா தோணல உங்களுக்கு?
முட்டாள்தனம் அது நான் அடுத்தது அது that's not issue. நீங்கள் கேட்டது சொல்கிறேன்.
That's not the issue இல்ல, that is a issue.
ம்.
So அதை நீங்க பெருமையா பேச பேச
நீங்கள் ஓகே,
அது வந்து ஒரு நார்மலைஸ் பண்ணிடுறீங்க. நீங்க நார்மலைஸ் பண்றீங்க and you expect all the ladies to be like that.
இல்லை இல்லை, Okay, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த அளவுக்கு இருக்கிற லேடிஸ்க்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னாக்க பலம், அவங்க நினச்சிக்கிறது எனக்கு இருக்கிற ஒரு சொத்து என்னன்னா என்னுடைய இன்டெகிரிட்டி, நான் புருஷனுக்கு என்னுடைய வீட்டுக்காரர் உண்மையாக இருக்கிறவ அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த உண்மைத்தனத்தையே ஒன்றையும் வந்துட்டு ஒரு கொஸ்டினாக கேட்கும்போது உண்மையிலேயே ஒரு சரியான ஒரு லேடியாக இருக்கும் பட்சத்தில், அது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வில்லேஜ் பேக்ரவுண்ட் வந்த ஒரு பொண்ணுக்கு அதை வந்துட்டு அவங்களோட இன்டெகிரிட்டி நீங்கள் போயிட்டு குத்தும் போது பலூனில் வந்துட்டு பின்ன வச்சு குத்துற மாதிரி அவங்க உடஞ்சி போயிடுவாங்க. அவங்களுக்கு அடுத்த பதில் நீங்க சொல்றீங்களா, அந்த அடுத்த பதிலே இருக்காது. அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் அவங்களாம் நினைச்சே கூட பார்க்க முடியாது.
இல்ல அதுக்கப்புறம் எல்லா திங்ஸ் எல்லாம் தூக்கி போடுவாங்கன்னு வைங்க.
ஓகே, அதனாலதான் உங்களுக்கு பழமை பெண் வந்து புதுமை பெண்ணா மாறிட்டாங்க மேபி.
வீட்டுல புதுமை பெண்ணா மாறிட்டு போற மாதிரிதான்.
அதனாலதான். ஆமா,
ஸோ அந்த இடத்துல வந்து அந்த லேடியோட ரியாக்ஷன் வந்து அப்ரிஷியபிள் தான். இந்த இந்த மாதிரி ஒரு இன்டெகிரிட்டியை டவுட் பண்ணும்போது அப்படிப்பட்ட பார்ட்னரே தேவையில்லை இல்லையா?
தேவை கிடையாது, அஃப்கோர்ஸ் என்னைக்குமே கிடையாது. அதை போய் உட்காந்து ப்ரூவ் பண்ணும் அது பண்ணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்துட்டு ஈவன் ராமாயணத்துல வந்துட்டு ராமர் சீதையை வந்துட்டு நெருப்பு மேல நடக்க வைக்கிறது கூட ஒரு பெரிய கொஸ்டினபிள் இதாக இருக்கு இல்லையா?
இப்போ இப்ப எல்லாரும் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, ம்
ராமாயணத்துல கூட அந்த சீதைய வந்து ஒரு இப்படிதான் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க எல்லாரும். சோ அவங்க யாரோ ஒருத்தன் சொல்லிட்டானா, நீ சி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வந்து அவங்களுக்குள்ள மட்டும்தான், it is their own matter.
கம்ப்ளீட்லி ஐசோலேட்டட்.
அப்படி இருக்கும்போது மத்தவன் இவன் அதை சொல்லுவான், பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், எதிர்த்த வீட்டுக்காரன் சொல்லுவான்றதுக்காக நீ வந்து ஓ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லேடி எதுக்காக ப்ரூவ் பண்ணணும்?
அது ஒரு எண்டே இல்லை இல்லை உங்களுக்கு.
ஒரு லேடி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, ஹஸ்பண்ட் நல்லா தான் நினைக்கணும் நம்மள நினைக்கலாம். நம்மள பிளட் ரிலேஷன்ஸ் எல்லாம் நம்மளை பத்தி நல்லா நினைக்கணும் அப்படின்றது கூட இருக்கலாம். ப- அ- அதுவும் இரு தேவையில்லை ஆக்சுவலா. அது அ, அவங்க நினைக்கலன்னா கூட, பட் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போ பழைய கால படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தப்பா நினைச்சிருப்பாங்க. ஃபுல்லா ஊரே வந்து அஹ், திட்டு வசைப்பாடும்.
வசைப்பாடும். ஆமா.
கடைசியில சீன்ல வந்து அவ உத்தமி அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் தேவையே இல்லை actually.
Who are they to give certificate?
ஏன்னா நீ யாரு எனக்கு உத்தமின்னு சொல்றதுக்கு?
Certificate கொடுக்கறதுக்கு. ம்.
Who are you to judge me அப்படின்னு ஒ- ஒரு ஒரு லேடியும் நினைச்சாங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி இதெல்லாம் போயிடும்.
இல்லை, நான் ஒரு லயோலா காலேஜில் படிக்கும்போது, அது பீயிங் அட்டானமஸ் காலேஜ், அது வந்துட்டு ரொம்ப புதுமை எழுத்தாளர்கள் ரொம்ப பேர். நான் பார்த்த சாரதி, அப்போ நான் சொல்கிறது எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவனில் நான் பார்த்த சாரதி, இந்த மாதிரி உங்களுக்கு கண்ணதாசன், இவங்க பாட்டு அவங்க பா இது பாடம் வைப்பாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு சின்ன கதை படிப்பேன் நான். ஒரு ஒய்ஃபு தன்னுடைய வீட்டுக்காரர் வந்துட்டு அவர் கேன்சரில் இதாகுவார். ரொம்ப அருமையான ஒரு டிப்பிக்கல் ஆர்த்தோடாக்ஸ் பேக்ரவுண்ட் அந்த லேடி வீட்டுக்காரரை காப்பாற்றணும்.
ம். ம்.
காப்பாற்றுறதுக்காக வேறு வழி இல்லாமல் தப்பாக அவங்க நடந்துக்கிட்டு அது உண்டா வர்ற காசுல உண்மையிலேயே டெடிகேட்டாக வீட்டுக்காரரை காப்பாற்றணும். நீங்கள் அந்த லேடி என்னன்னு சொல்லுவீங்க? How can you stamp?
இல்ல, situation depends on every ஸோ நம்ம எதுவுமே ஒரு பெரிய நார்ம்ஸா வச்சு இப்படிதான் இருக்கணும்லாம்.
அதுதான் நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு இது பிரகாரம் நீங்கள் போகணும். We can't go by book. இந்த பொறுத்த வரைக்கும் சுச்சுவேஷன் டிபெண்ட்ஸ்.
ம், ம், ம்.
அதுதான் இது பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நான் சொன்ன அந்த டிபிக்கல் எக்ஸாம்பிள் அதுதான். ஒரு வீட்டுக்காரரை காப்பாத்துறதுக்காக ஒரு லேடி தப்பா போறாங்கன்னா அந்த லேடி நீங்க தப்பான லேடின்னு சொல்லுவீங்களா, கரெக்டான லேடின்னு சொல்லுவீங்களா?
ம். நீங்க சொன்ன சுச்சுவேஷன் இன்னொரு படத்துல வருது சார். பார்த்திபனோட அம்முவாகிய நான் அப்படின்றது ஒரு படம்.
ஓகே, கேள்விப்பட்டிருக்கிறேன் நான்.
நீங்க பாத்தீங்களா என்ன தெரியும். ம், அது வந்துட்டு she is actually prostitute. அம்மா ப்ராஸ்டிடியூட்டா இருக்கிறதுனால அந்த ஃபுல் வீடு ஃபுல்லா அந்த லேடிஸ் இருப்பாங்க. இவ அதுலயே தான் வளர்ந்துருக்கா. அவளுக்கு அது தப்புன்னோ அது ஒண்ணுமே தெரியாது. She'll be enjoying that actually.
அதான் பிராட்டப் அது மாதிரி பிராட்டப்.
அவ சொல்லவே சொல்லுவா, நான் சந்தோஷமா தானே இருக்கேன் அப்படிம்பா. பார்த்திபன் ஆ பார்த்திபன் வந்துட்டு he offers இந்த மாதிரி நீ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அவளுக்கு அது கூட ஒரு பெரிய விஷயமா தோணாது. நான் நல்லா தானே இருக்கேன், நான் சந்தோஷமா தானே இருக்கேன். அவளுக்கு முதல்ல அடு வெளியில சொசைட்டி எப்படின்னே தெரியாது.
உலகம் என்னன்னு தெரியாது.
ஸோ அவங்க அம்மா எல்லாம் அட்வைஸ் பண்ணி கடைசியில கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா எங்க கூட்டிட்டு போனாலும் அவன் எங்கேயாவது ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போனா அவளோட பழைய கஸ்டமர் பாப்பா. அவங்க வந்துட்டு இவனும் ஒரு கஸ்டமர் நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து பேசுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திபனோட கேரக்டர் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா அப்படியே.
ஏன்னா தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஸோ அதுல சொல்லுவான் அந்த ஆ, அவ கூட சொ அந்த விக் விக்னேஷ்னு ஒரு ஆக்டர், அவர் வந்து சொல்லுவாரு, அவ என்கிட்ட கூட சொல்லுவா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே ஆள் இருக்கு, நீ ஒண்ணு என்னை வச்சுக்கலாம் வேணாம் அப்படின்னு சொன்னோடனே, யார் சார் அவன் அப்படின்னு, அது நான் தான் அப்படிமா அப்படின்னு சொல்லி
இந்த துப்பாக்கி படத்துல ஒரு நடுவில் ஒரு பண்ணாடம் வந்துட்டேன்னு சொல்லி ஜெயம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி
அது மாதிரியே. ஆமா, அது மாதிரி he will say that நான் தான் அந்த ஆள் அப்படின்னு சொன்னோடனே, சார் பெரிய பெரிய விஷயம் சார். அப்பதான் அவ சண்டை போட்டிருப்பா. அவ அவ நார்மலா இருப்பா. அவ இன்னும் அதுவும் ரைட்டு தான் சார்.
அதான்
ஆக்சுவலா ஒரு ஸோ நான் இது இதை முடிச்சிடறேன், இந்த சப்ஜெக்டை முடிச்சிடுறேன். ஸோ அவ நார்மலா இருப்பா, அவனும் வந்து அதை சொல்லிலாம் காட்ட மாட்டானா. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ஒரு செகண்ட் மேரேஜ் ஒய்ஃபை பண்ணிட்டவங்க எல்லாம் வந்துட்டு நான் எப்படிப்பா நான் எவ்வளோ பெரிய இது பண்ணியிருக்கேன்ற மாதிரியே பேசுவாங்க.
சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க சொல்லி காட்டி
அது நீ பண்ணி பிரயோஜனமே இல்லை. அப்போ இந்த சொல்லி காட்டுறதுனால நீ வந்து அந்த பெரிய விஷயத்த பண்ண பண்ணி பிரயோஜனமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இவன் வந்துட்டு கடைசியில அந்த ஒரு இவன் கதாசிரியர், இவன் ஒரு நாவல் ஆசிரியர். ஸோ இவனோட நாவல் ரெண்டு மூணு வாட்டி வந்து அந்த விருது போயிருக்கும், ஒன்று தட்டி போயிருக்கும். ஸோ இது நாலாவது தடவையா அவன் ட்ரை பண்ணும்போது அதை இவ கதையை தான் எழுதியிருப்பான், அம்முவாகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, ரியல் ஸ்டோரி
தேர்வு கமிட்டியில இருக்கிறவன் நம்பர் ஒன் ஆளு வந்து ஏற்கனவே இவகிட்ட கஸ்டமரா இருந்திருப்பான்.
பழகி இருப்பான்.
அவன் வந்துட்டு அவன் சொல்லுவான், ஓ நீதானா அதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நீ என்கிட்ட ஒரு நாள் வந்து இருந்தாதான் நான் உன் ஹஸ்பண்டுக்கு அவார்டு கொடுக்குறேன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் நடக்கிறது அவன் போய் அது எனக்கு கொஞ்சம் இதுவா போ, அவன் வந்து டா எனக்கு கோவப்படுறதெல்லாம் நான் என்ன சொல்றேன், சொசைட்டில முதல்ல இந்த கோவப்படுறதை நிறுத்துங்க. லே உன் வீட்டு லேடியை பத்தி யாரோ ஒருத்தன் தப்பா பேசினான்னா அவ அப்படி ஆயிடுவாளா? நிஜமா கிடையாதே. இந்த தமிழ் சினிமால வந்து அப்படியே நரம்பு புடைச்சு அது வரைக்கும் ஒண்ணுமே கோவமே வராது, கோவமே வராது.
கரெக்டு.
தங்கச்சியை வச்சுக்குவா அப்படின்னு ஒரு வில்லன் கேட்பான். அது வரைக்கும் அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சு வந்து அடிக்க ஒரு கிரியேட் பண்ணிட்டாங்க. ஒரு இது இப்படிதான் இருக்கணும் ஒரு மேனுக்கு ஒரு லேடியை பத்தி தப்பா தப்பா பேசுனா போயிட்டு போறான் அவன் பாட்டுக்கு.
இப்படிதான்.
நம்ம ஏன் வந்து நம்மளோட இதை இழக்கணும்? நமக்கு தெரியும் நம்ம வீட்டு லேடி எப்படின்னு.
யார் எப்படின்ட்டு
அப்படிதான் அந்த மாதிரி ஆட்டிடியூட்ல இருக்கிறது தான் வந்து ப்ரூடென்ஸ் நான் நினைக்கிறேன். ஸோ இவன் அந்த அந்த ஒரு சீன் எனக்கு பிடிக்கல. பார்த்திபன் வந்து அவன் கோவப்பட்டு டேய் அப்படின்னு அந்த அவார்ட் கொடுக்குறவனே வந்துட்டு அடிச்சு ஆல்மோஸ்ட் கொலையெல்லாம் பண்ணிடுவாங்க.
அடிக்க வராங்க.
அவளும் அவ கொலை பண்ணிடுவா ஆக்சுவலா. அவ இவன் வந்து வீட்டுல வந்து தண்ணி அடிச்சுட்டு அழுதுன்னு இருக்கச்சு அவ சரி நம்ம நமக்காக இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கான், இது வரைக்கும் புரியல அவளுக்கு.
அதுதான் இப்போதான் தெரியுது.
சொசைட்டில எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் புரியுது நமக்கு இவன் எவ்வளோ பெரிய அந்தஸ்து கொடுத்துருக்கான்னு. உடனே அவளே போவா. போயிட்டு பண்ணும்போது அவளால முடியாது. தோ she intense award வரணும், நம்ம பையன் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்ன்ற இதுல அவ போவா.
ஆமாம், வீட்டு வீட்டுக்காரர் கஷ்டப்படுறாரு.
அதனால முடியாது, அவளால கொலை பண்ணிடுவான்.
நான் சொன்ன அந்த கதைக்கு நீங்கள் வந்தீங்க, அந்த வீட்டுக்காரரை காப்பாற்றுறதுக்காக இது மாதிரி அதுக்காக நீங்கள்
அதேதான் அவ போவா அவ. பட் வந்து அவளால முடியாது. Tries but she couldn't do that. அப்போ வந்துட்டு கொலை பண்ணிடுவா. அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்னு சொல்லிட்டு இருக்கிற சமயத்துல தான் அவன் போயிட்டான். அதனால அவார்டு இவனுக்கு தான் கிடைக்கும், மற்றவங்க எல்லாம் செலக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த அவார்டை வந்து இவங்க கையால வாங்க வைப்பான். ஒய்ஃபோட கதை தான் இது. என் ஒய்ஃபை வந்து வாங்கணும் இந்த அவார்டை, இல்லைன்னா அதுதான் எனக்கு சரின்னு படுறது. ஏன்னா இது என்னோட ஒர்க் இல்லை, அவங்களோட இதுல இருந்து நான் இம்ப்ரெஸ் ஆனது.
நேச்சுரல்.
அது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்ல படம் சார். அது எப்படி போச்சு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டா அதெல்லாம் எனக்கு தெரியல.
நீங்கள் அதான் சொன்னீங்க, ரொம்ப நல்ல படம்னு சொன்னீங்கல்ல, அதனால பாக்ஸ் ஆஃபீஸ் நீங்கள் நல்ல படம்னு சொ
அது கரெக்ட் தான். பார்த்திபன் எப்பவுமே வந்து ஒரு டிஃப்ரெண்டா. ஆனா இது பார்த்திபன் கிடையாது டைரக்ஷன். டைரக்ஷன் வந்து பத்மா மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ம்
பட் பார்த்திபனுக்கு சரியான ரோல் அது, சூப்பர்பா பண்ணியிருப்பாரு.
கேரக்டர் கரெக்டாக இருக்கும்.
அந்த பொண்ணு யாருன்னு தெரியல, அவங்களும் ரொம்ப அழகா நடிச்சிருப்பாங்க, அழகாவும் இருப்பாங்க.
ம்
இன்னொன்னு வந்து இந்த லேடி எடுத்த முடிவு தப்புன்றது நான் சொல்ல வந்தது. சுஹாசினி சுஹாசினி வந்து மனதில் உறுதி வேண்டும்ன்ற ஒரு நர்ஸா வருவாங்க சார்.
ம் என்ன படம் இது? ம், ம்,
அவங்க வந்து ஒரு ஹஸ்பண்ட், ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டை வந்து டைவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ரொம்ப நல்ல ஆளு. ஒரு ஈவன் திருடன் திருட வந்தவன கூட அவனை திருத்தி அவனுக்கு ஒரு இது பண்ணி வச்சு அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆளு.
ம்,
ரொம்ப நல்ல இது. ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டுக்கு செகண்ட் வந்து ஒரு லவர் இருப்பான்.
ம்,
அந்த பரதநாட்டியம்லாம் ஆடுவார் அவரு. ஒரு கன்னட ஆக்டர் நினைக்கிறேன் அவரு. கண்ணா வருவாயா அந்த பாட்டு வரும்.
ம்.
இவ எடுத்த முடிவு வந்து கடைசியில என்ன ஆகும், எஸ்பிபி வந்து டாக்டரா வருவார். அந்த எஸ்பிபி கிட்ட போய் இவ வந்து கிட்னி கொடுப்பா ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டுக்கு. அப்ப அவன் சொல்லுவான், எதுக்கு நீ தர அந்த அப்படின்னு உடனே, நான் தரதான் செய்வேன். அவளோட நல்ல குவாலிட்டி அது.
அதான்.
அவ தியாகத்துக்கு பின்னால இருக்கிற மனிதாபிமானத்தை இப்பவும் நான் புரிஞ்சுக்கலன்னா நான் மனுஷனே இல்லை. இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்.
ம்.
அதுக்காக அவன் மேல ஏதோ இது வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது.
ம், அது இல்லை.
ஸோ கிட்னி வந்து கொடுத்தோம், அவ முடிவு பண்ணிட்ட உடனே எஸ்பிபி கிட்ட போய் இவன் கேட்டிருப்பான். அதை லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல தான் சொல்லுவான். அந்த பார்ட்டியில வந்து சுஹாசினின்னு கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கு, எல்லாமே நிச்சயமாயிடும். அப்ப வந்துட்டு எஸ்பிபி சொல்லுவாரு, உன்னோட ஃபியான்சி வந்தாமா வந்துட்டு இந்த மாதிரி கிட்னி இதெல்லாம் எடுத்தானா தாம்பத்திய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வருமான்னு கேட்டாரு. இதுல என்ன சார் தப்பு இருக்கு? அந்த சுஹாசினி வந்து அதுல வந்து இந்த ஒரு காரணத்துக்காக she rejects him. இது கேக்குறதுல என்ன தப்பு? It is a very very natural thing to ask இல்லையா? ஸோ அந்த டாக்டர்கிட்ட ம் nothing wrong, medical opinion கேட்குறான்.
ஒரு மெடிக்கல் ஒப்பீனியன் அவ்வளோதான் அது. நத்திங் ஒரு medical opinion அவ்வளோதான். அவ்வளோதான்.
She is going to live with her.
Correct. ம்.
கேட்கறதுல என்ன இது? அது எதுக்கு கோச்சுக்கிறான்னு தெரியும். I have a feeling she has already made a decision. In the sense அவளுக்கு பிடிக்கல, அது பிடிக்காம ஒரு மாதிரி ஒரு குழப்பத்துல இருந்த போது இதை ஒரு எக்ஸ்கியூஸா யூஸ் பண்ண மாதிரி இருந்தது.
ட்ரிகர் ஆயிடுச்சு அது, வேற ஒன்றும் இல்லை. கேட்டது
எக்ஸ்கியூஸ் மாதிரி ஆயிடுச்சு அது. ஸோ அதுல வந்து அந்த லேடி எடுத்த, சுஹாசினி எடுத்த டிசிஷன் வந்து நான் அது சொன்ன காரணம் தப்புன்னு நான் நினைக்கிறேன். வேற என்ன சார் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வேற அது இல்லாமல் எக்கச்சக்கமாக எனக்கு தெரிஞ்சு இன்னொரு படம் ரொம்ப ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் படம்னாக்கா அவள் ஒரு தொடர்கதை.
ஓகே.
ஆஹ் அந்த படத்தை பற்றி கூட நீங்கள் பேசலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
கே பாலச்சந்தர் சார் இந்த படம் கேட்கவே வேண்டாம். அதே தான் வீட்டுக்கு அந்த அம்மா தான். அது நல்லா சொல்லலாம், சட்டாம் பிள்ளை. அந்த ஃபேமிலியில் இருக்கிற குழந்தைங்களே வந்து அக்காவை சட்டாம் பிள்ளை அப்படின்னு தான் சொல்லுவாப்புல.
<laughs> சட்டம் பிள்ளைன்னு.
ஃபேமிலிக்காக உழைப்பா எல்லாம் பண்ணும் அந்த கேரக்டர் எல்லாம் பண்ணி முதல்ல விஜயகுமார் தான் லவராக இருப்பாப்புல. Vijayakumar happen to visit her house. ஒரு தடவை வரும்போது தங்கச்சியே வந்துட்டு விடோவா இருப்பாப்புல. அவரை வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாப்புல. மறுபடியும் she will be left alone. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் இருப்பார், அவர் பண்ணணும்னு ஒரு இது இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் அவர் நினைக்கிறது எல்லாமே வந்துட்டு கல்யாணம் நடக்க போகிற சமயத்தில் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அபார்ட் ஆகிடும் கல்யாணம். அப்படி இருக்கும்போது அல்டிமேட்லி கடைசியாக மறுபடியும் அதே பஸ்ஸில் அதே மாதிரி ஏறி கண்டக்டர் டிக்கெட் கேட்பாங்க.
ம்.
கண்டக்டருக்கு அவர் என்னம்மா கல்யாணம்னு சொல்லி பத்திரிக்கைலாம் வச்சு கடைசியில் மறுபடியும் வேலையை விட போறேன்னு சொன்ன வர அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
<laughs>
அது ஒரு அவள் ஒரு தொடர்ன்னு வரும்.
இல்ல அதுல வந்துட்டு முதல்ல இவளை காமிக்கும் போது அவ நெருப்பு. எனக்கு அந்த மென்னோட ஆட்டிடியூட் எனக்கு புரியல இந்த விஷயத்துல. ஏன் வந்து ஒரு லேடியை வந்து அப்படியே அவ நெருப்பு, because it is your wish.
அதானே.
அவ அந்த மாதிரி இருக்கணும்ன்றது உன்னோட விஷ், அதனால நீ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எழுதுற. கியூல நிப்பாங்க.
நிக்கிறாங்க. நானே சொல்லியா?
மிஸ்டர் நெருப்பியாவ.
வர கிட்ட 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 நிப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் தள்ளி இவன் நிப்பா, இன்னும் கொஞ்சம் தள்ளி பின்னாடி ஒருத்தர் நிப்பாரு. அந்த மாதிரி அஹ், பாலச்சந்தர்ஸ் விஷன்னு நினைக்கிறேன் நான், அந்த மாதிரி ஒரு லேடி இருக்கணும்னு. They're all normal being. ஏன் நீ வந்து ஒரு லேடியை வந்து அப்படியே தூக்கி வச்சு ஆ பராசக்தி அபிராமி எல்லாம் சொல்லி அவளை வந்து எதிர்பார்த்து, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ஃபிளா இருந்தா கூட அவளை அப்படியே கீழே போட்டு மிதிக்க வேண்டியது தேவையில்லை. They're all equal to you, they are normal.
As good as men, ஒரே வார்த்தை அவ்வளவுதான். As good as men, அவ்வளவுதான்.
ஆமா, their anatomy may be different, there sometimes the psychology is also different, their psychology is different. But வந்து அதர்வைஸ் வந்து அவங்கள இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்றது வந்து மென் மேட் ரூல்ஸ் அதெல்லாம். ஆ, மே-
இந்த மென் நீங்க சொல்றீங்க, நீங்களே சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி இந்த மாமியார் மருமகள் அப்படி அவங்களும் ஒரு சிலர் ஈவன் லேடிஸ்க்கு லேடிஸாக ரொம்ப எனிமீஸ்.
இது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
ம் அதுதான் நானும் சொல்றேன்.
அதாவது லேடிஸ் லேடிஸா அதுக்கு விழுந்து அவங்களுக்கே தெரியாத அவங்க அவங்களோட இனத்துக்கே வந்து தப்பு செய்யறாங்கன்றதே தெரியாம மேன் மேன் மேட் ரூல்ஸ்க்கு வந்துட்டு அஹ், அவங்க அந்த அளவு இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அந்த அளவு அது அது ஊறிட்டாங்க அதுல. They don't even know that they are.
இப்போ நான் ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், just you tell me how far it is correct.
ம் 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 ம்
வளகாப்பு அப்போ எல்லாம் வந்துட்டு நலுங்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு வராங்க, வளையல் போடுறாங்க. ஜஸ்ட் எல்லாம் லேடிஸ்லாம் உட்காந்துருக்காங்க, ஒவ்வொரு லேடிஸாக வந்து வைக்கிறாங்கன்னா ஜென்ஸும் எல்லாம் இருக்கிறாங்க, க்ளோஸ் லேடிஸ் எல்லாமே இருக்கிறாங்க, பொண்ணோட அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாமே இருக்கிறாங்க.
ம் ம்
யாரோ ஒரு லேடி ஹஸ்பண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க வராங்க.
ம்
வந்து அவங்க போட போகும்போது அந்த லேடியை வந்துட்டு போட வேணாம்னு சொல் சொல்லக்கூடாது.
ம்
சப்போஸ் சொல்றாங்கன்னா யாரு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? லேடிஸ் சொல்லுவாங்களா ஜென்ஸ் சொல்லுவாங்க?
லேடிஸ் தான் சொல்லுவாங்க.
அதுதான் நான் எவ்வளோ பெரிய கொடுமை அது.
ஆனா it is சார், இது நான் ஒரு தனி சப்ஜெக்ட், நான் ஒரு டிராமாவே எழுதியிருக்கேன்.
ஓகே,
டிராமா உங்கள்கிட்ட சொன்னேன்னா இல்லையான்னு எனக்கு தெரியல.
இல்லை எங்கேயாவது ஒரு ஆள் ஆம்பளைங்க வந்துட்டு நீங்க வைக்கக்கூடாது.
நான் ஒரு டிராமா எழுதியிருக்கேன். அஹ் நான் இந்த விடோன்னு சொல்றது கூட நான் ஒத்துக்க மாட்டேன் சார்.
அந்த வார்த்தை நான் யூஸ் பண்ணல.
அந்த மாதிரி ஒரு வேர்டே இருக்கக்கூடாதுன்றது என்னோட பொறுப்பு.
இல்லை அந்த வார்த்தை நான் யூஸ் பண்ணல பாத்தீங்களா? நீங்க கவனிச்சீங்களா?
இல்ல இல்ல, நீங்க அப்- முன்னாடி யூஸ் பண்ணீங்க, அது கேஷுவலா யூஸ் பண்ணீங்க, நான் தப்புன்னு சொல்லல.
நானு ஓகே
பட் அந்த வேர்டை டிக்ஷனரில இருந்து எடுக்கணும்ன்றது என்னோட இது. அஹ் இப்போ விடோ அப்படின்னா lady who has lost her ஹஸ்பண்ட்னு சொல்லிக்கலாம். என்ன இது வந்து நான் தனியா டிராமாவே எழுதியிருக்கேன். அதுல வந்து ஒரு லேடி வந்து பிஐஎல் ஃபைல் பண்றா, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் பண்ணி அவங்க வீட்டுக்காரங்களே வந்து அவளை அவமானப்படுத்திடுவாங்க.
ம் ம் ஓகே. ம்
ஸோ அவ வந்துட்டு பிஐஎல் ஃபைல் பண்ணி அது மாதிரி ஒரு ட்ராமா எழுதியிருக்கேன் நான். அந்த அது வந்து ஒரு தனி சப்ஜெக்ட், அதுக்கெல்லாம் இந்த ஒரு எபிசோட் போராது.
ஓ பத்தாது.
நான் ஏற்கனவே இண்டிவிஜுவலா பேசியிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா ஷூ மங்கலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன இது போட்டிருக்கேன்.
நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். சின்னதாக ஒரு இது மாதிரி ஒரு சின்ன ஒரு மெயின் டாக்குமெண்ட்ரி மாதிரி.
But it deserves more. But ரொம்ப ஓவரா நம்ம வந்து இது பண்ணாலும் ஒரு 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 விஷயத்த ரொம்ப ஓவராவும் நம்ம இது பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை நீங்கள் சொன்னீங்கல்ல மென்னு வந்துட்டு இந்த மாதிரி ஏன் எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னா, மென்னை பற்றி விட ஒரு லேடிஸ்க்கு ஒரு அவங்களோட முதல் எனிமே இன்னொரு லேடி தான்.
ம்.
அதுக்கு சொல்ல வந்தேன். அதுதான் டிபிக்கல் எக்ஸாம்பிள் நான் சொன்னேன்.
அதுதான் அதுக்கும் டிராமா எழுதியிருக்கேன். லேடிஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒரு டிராமா எழுதியிருக்கேன். அதை பார்த்தா எல்லாம் லேடிஸ்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரின்னு நினைச்சுப்பாங்க. கடைசியில நான் சொல்லியிருப்பேன் லேடிஸ் தான் ஃபர்ஸ்ட் மாறணும்னு.
அந்த எனிமிட்டி காட்டுறது.
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் லேடிஸ் தான் மாறணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அஹ் இந்த லேடிஸ் எல்லாரும் வந்து முதல்ல யோசிச்சு பார்க்கணும் உட்கார்ந்து, நமக்கு பண்ணப்பட்ட ரூல்ஸ்ல வந்து நமக்கு எந்தெந்த விஷயத்துல நியாயம் கொடுக்கறது, அது நமக்கு எந்த விஷயத்துல சந்தோஷம் கொடுக்கறது, இன்னொருத்தர் அது எவ்வளவு தூரம் ஹர்ட் பண்ணாம இருக்கு. மெயின் அதான். நீ வந்து ஒரு வரலட்சுமி நோன்பு, சுமங்கலி பிரார்த்தனை அப்படின்லாம் பண்ணும்போது நீ தொடக்கூடாது, நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு லேடிய சொல்ற, அவங்களோட இனமே தான் அது. அஹ் அவங்க என்ன பண்ண, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அதுல?
இல்லை, நாளைக்கு இவங்களுக்கு இல்லை, sorry
அவன் See, it is not their fault at all to uh, to uh, not have a husband. It is not her fault.
இல்லை இல்லை நான் சாரி டு இதுவே இவங்களுக்காச்சுன்னா how they will
இல்லையா? அதை நான் சொல்ல வேணாம்னு பார்த்தேன் நான்.
அதுதான் இல்லை, ஏன் சொல்றேன், நாளைக்கு மறுபடியும் இவங்களுக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா அப்போ அவங்க மனசுல என்ன நினைப்பாங்க?
So anybody can attain that stage at any time. So அதை வந்து சைலண்டா அழுதுட்டு ஒத்துக்கிறாங்க சார்.
அதுதான்
அதான் நான் அதுலயும் சொல்லியிருப்பேன், அந்த விசு படத்துல வந்துட்டு ஆஹ் சரண்யாவை வந்து ஒரு ரூம்ல உட்கார வச்சிருப்பாங்க. அவ வந்து ஹஸ்பண்ட் கிடையாதுன்னு சொல்லிட்டு குடும்பத்துல ஒரு சின்ன ரூம்ல உட்கார வச்சிருப்பாங்க, ஒண்ணுமே இருக்காது அவளுக்கு. ஆஹ் அப்போ விசு வந்து அவளுக்கு அப்படியே எல்லார்கிட்டயும் குடும்பம் அவர் டயலாக் எல்லாம் பேசி ஃபேன் ஒண்ணு, ஒருத்த ஃபேன் கொடுப்பாரு, ஒருத்த தலங்கணி கொடுப்பாங்க. அது மாதிரி விசு வந்து இன்னொரு விசு நம்ம லைஃப்ல வந்து பேசுவாங்கன்னு நினைக்க கூடாது. லேடிஸ் வந்து அவங்க they should take it up in their hands, they should then and there protest. இந்த மாதிரி வந்து என்னை அவமானப்படுத்தினா ஆக்சுவலி பழைய ஐபிசி ஃபைவ் not நைன்ல கேஸை புக் பண்ணலாம். இன்ஜுரி வந்து மென்டல் இன்ஜுரி, அது affect the modesty of a lady. அது அது லேடியோட மனநிலை பத்தி தான் இப்போ இதுல பேசுறோம்.
கரெக்டு.
லேடிஸ்க்கே புரியலங்கிறது தான் இந்த எக்ஸாம்பிள் எதுக்கு சொன்னேன்னா, லேடிஸ்க்கே அவங்களோட இது புரியல, அவங்க எதெல்லாம் அவங்க ஹாப்பியா இருக்கலாம், என்ன ஹாப்பினஸ் வந்து we should fight for our happiness sir. Ayn ராண்டே சொல்லியிருக்காங்க அதுல, everybody is has the right to be happy. So அதுல நம்ம வந்து எப்பவுமே இப்படிதான் கிச்சன்ல ஓண்டுட்டே இருக்கணும், அது நம்மளோட தலையெழுத்து, நம்ம வந்து நம்ம நினைச்சதை பண்ண முடியாது, அது என்ன பண்றது அப்படி அதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும். நம்ம ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருக்கா அதை பண்ணணும், அதுதான் happiness.
As long as அது should not harm others, மற்றவங்களுக்கு பாதிக்காத வகையில்.
True true. அது வந்து சி ஈவன் கற்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது, கற்புன்னா நான் இந்த இன்னைக்கு காலையில தான் பார்த்தேன், இன்டர்நெட்ல எடுத்து பார்த்தேன். கற்புங்கிறது என்ன தெரியுமா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டும் சேர்ந்து குடும்பம் நடத்துறது தான் கற்பு. கற்பொழுக்கம்னு சொல்றாங்க, களவு ஒழுக்கம்னே சொல்றாங்க. பிஃபோர் மேரேஜ் வந்து லவ் பண்ற ஸ்டேஜ் இருக்கு பாத்தீங்களா, அது யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா தான் பண்ணுவாங்களாம். அதுக்கு பேர் களவு ஒழுக்கம். ரெண்டுமே ஒரு இது மாதிரி இல்லையா, அது ஆக்சிமரான் மாதிரி இருக்குல்ல, களவு ஒழுக்கம் அப்படிங்கிறது. ஆஹ்
மேடம், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணோட கற்பொழுக்கம் அப்படின்னா என்னன்னா, அவளோட வெறும் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தது கிடையாது, அது மனசு சம்மந்தப்பட்டதும் கூட.
பார்ட்னர்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை சார். ஆனால் அது பெண்ணுக்கு மட்டுமே உரிய மாண்பாக இந்த சமூகத்தில் கருதப்படுகிறது. அதை தான் நான் எதிர்க்கிறேன். மீனிங் எல்லாம் இப்ப மறந்துட்டு இப்ப கடைசியா அந்த டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸா தான் இந்த மாதிரிலாம் வந்து பேசுறாங்க. முன்னாடி எல்லாமே இருந்திருக்கு. இப்போ அடுத்த படத்தை என்ன பேசலாம் சார்?
உங்கள் லிஸ்ட் நீங்கள் நீங்க ஒண்ணு வச்சிருக்கீங்களே வரிசையா
இல்ல, அவளோட தொடர்கதையிலே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு அந்த எல்லாம் வந்து மேரேஜ் நோக்கி தான், அதுதான் கோல். மேரேஜ் பண்ணிக்கிட்டாதான் வந்து அதுதான் வந்து ஒரு லேடிக்கு வந்து அங்கீகாரம் தேவையில்லைங்கிறேன் நானு.
சொசைட்டில ஒரு அங்கீகாரம். அங்கீகாரம்
You treat everyone equally.
நினைக்கிறது லேடிஸ் நினைக்கிறாங்க. அங்கதானே பிரச்சனை வருது.
இல்லையா? அதான் சார், லேடிஸ் வந்து உங்களை தாண்டி போயிட்டாங்க.
ம்.
மென் தான் ரூல்ஸ் பண்ணது.
ஆமா ஆமா.
ஆனா லேடிஸ் அதை அதை இப்போ அடிச்சு புடிச்சு அதை ஃபாலோ பண்ணி அதுக்கு மேலே உங்களுக்கும் மேலே போயிட்டாங்க. இப்போ நீங்க நினைச்சா கூட அவங்க மாற மாட்டாங்க போல இருக்கு.
ஒரு ஏஜுக்கு அப்புறம் certainly they should get married. ஒரு மேரேஜ் ஆகிட்ட பிறகு ஒரு சர்டன் பீரியடுக்குள்ள they should get children. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒன்று இருக்கு. நீங்க ஒரு வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு கல்யாணம் ஆகாட்டி லேடிஸாக ரொம்ப.
ஆனா இப்பெல்லாம் பாக்குறாங்க சார், நிறைய லேடிஸ் வந்து மேட்ரிமோனிலே போடுறாங்க, I don't want to have a சைல்டுன்னு.
ம். ஆமா.
அண்ட் ஒரு படம் பார்த்தேன், சாரா சாராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் சார். அதுல அந்த கேர்ள் வந்துட்டு சாராஸ் படத்துல வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு அஹ், கல்யாணம் ஆயிடும். She is an aspiring director. ஆனா என்ன பண்ணுவா, அஹ், இன்னும் வரல, ஃபுல் சான்ஸ் வரல, எங்க போனாலும் அவளுக்கு ஏதோ ஒரு தடை வருது. அப்போ she becomes pregnant.
ம்.
அப்போ she says that I don't want to have this child now, ஏன்னா என்னோட கரியர் பாதிக்கிறதுன்னு.
ம்.
அப்போ எல்லாரும் வந்து ஆ ஊன்னு எல்லாம் இது பண்ணுவாங்க. பட் கடைசியில she wins, புரிஞ்சுக்கிட்டு ஓகேன்னு சொல்லிடுவாங்க. She becomes a director. அது யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ மாமியார் எல்லாரும் வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க. அது லேடிக்கு வந்து she has the right to take decisions about her body, about her decision எல்லாமே, லைஃப், எவ்ரி திங். ஸோ ஒரு நார்ம்ஸ்ல அவளை உள்ள போட்டு நீ தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், இத்தனை வருஷத்துக்குள்ள நீ குழந்தை பெற்றுக்கணும், இத்தனை வருஷத்துக்குள்ள அஹ், அதெல்லாம் வந்துட்டு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு அன் அன்ரிட்டன் ரூல் அது.
சாராஸ் வந்து லிஸ்ட்லயே இல்லை, நான் பேசிட்டேன்.
அன்ரிட்டன் ரூல் அது லேடிஸே செல்ஃப் இம்போஸ்டு. அதுதான் பெரிய விஷயம்.
ம் ம்
அந்த ரூல் வந்துட்டு அன்ரிட்டன், அதை வந்துட்டு லேடிஸ் அது அக்செப்டட் அண்ட் செல்ஃப் இம்போஸ்டு. அவங்க மேல அவங்களே இம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. நீங்க ஒரு கல்யாணம் ஆயிட்ட பிறகு கூட யாரோ ஒரு வயசானவரோ யாரோ ஒருத்தர் பக்கத்துல ஒரு அங்கிள் ஒரு ஒரு தாத்தா வந்துட்டு நம்ம கல்யாணம் ஆச்சு ஏதாவது குழந்தை குட்டி இருக்கான்னு எந்த பொண்ணையும் பார்த்து கேட்க மாட்டாரு.
ம்
ஆனா பக்கத்துல இருக்கிற ஒரு லேடி ஒரு கிழவி வந்து கேட்கும், என்னம்மா இவ்வளவு நாள் கல்யாணம் ஆச்சு என்ன அப்படின்னு கேட்பான்.
<laughs>
ஸோ லேடிஸ் தான் லேடிஸோட பரம எதிரி. நான் திருப்பி திருப்பி சொல்றேன் அதுதான்.
இல்ல, I fully agree with you.
Okay.
இந்த மாதவன் ஏதோ ஒரு அந்த அலைப்பாயுதையில வந்துட்டு அஹ், ஏன் ம- மாதவன் பேர் என்ன அதுல, என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, எப்ப கல்யாணம் அப்படிமா. அவன் சொல்லுவான், எல்லாரும் ஏன் அதையே கேக்குறீங்க, நீங்க நீங்க வந்து அதான் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறேன், அடுத்து நீ தானே லைன்ல நீ தானே இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அவன் சொல்லுவான், இப்போ உங்க அண்ணா இறந்து போனாரு வயசான, இப்ப நீங்க எப்போ உனக்கு அப்படின்னு நான் கேட்பேனா அப்படின்னு ஒரு மாதிரி ஜோக்கா சொல்லுவாரு அவரு.
அடுத்து நீங்க ஓகே
அஹ் அந்த மாதிரி எல்லாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் சொசைட்டில. யாராவது ஒருத்தர் கொஞ்சம் தா டிவியேட் ஆகி போனாங்கன்னா ஆஹ் அது ஒரு பெரிய டாக் ஆஃப் the down ஆயிடும்.
டீவியேட் ஆகி டீவியேஷன் வந்து தடம் புரண்டு போன மாதிரி நினைப்பாங்க. அது அது மாதிரி என்னவோ
ஆமா, என்ன தடம் புரணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தடம் சார்.
அவங்க தடம் அப்படின்னா அவங்க தானே புரள்றாங்க, இவங்களுக்கு அதனால என்ன பாதிக்க போகுது?
இதுல வந்து அஹ், இது வந்து இந்த ஆ, முதல் மரியாதைன்னு சொல்லிட்டு பாரதி ராஜா படம் வந்து, அது சிவாஜி ராதா வந்து main characters.
ஒண்ணும் இல்லை இல்லையா? ம், சிவாஜி கணேசன்.
I I don't want to talk about Radha here. நம்ம இப்போ வந்து லேடிஸ் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இதுல வந்து நான் வடிவுக்கரசி கேரக்டரை பத்தி பேச விரும்புறேன்.
ஓகே, அந்த சிவாஜியோட Original wife, we can say original wife.
Original wife actually வந்து அவன் ஒரு டயலாக்ல சொல்லுவாரு, சிவாஜி சொல்லுவாரு, அஹ், வடிவுக்கரசியை வந்து, Vadivukkarasi is already had an affair with somebody and she got pregnant.
Sathyaraj, Sathyaraj.
அப்போ ஃபுல் சிம்பதி வந்து சிவாஜி கேரக்டர் மேல கொட்டுவாங்க. ஓகே, it happened, நீ அவளை கல்யாணம் பண்ணிட்ட, அது ஒரு பெருந்தன்மையா அவ அப்பா வந்து காலில் விழுந்தாருன்றதுக்காக அவர் சொல்லுவாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அவளை ஒரு தடவை கூட. ஆனா அவளோட கேரக்டர் எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா, இப்படி மூக்க இது பண்ணிட்டு சாதம் போடுற மாதிரி, ஹைஜீனிக்கா இருக்க மாட்டா, ஒரு கத்து கத்துன்னு கத்தின்னு இருப்பா எதுக்கு எடுத்தாலும்.
ஹைஜீனிக்கா இருக்காது.
அது ஏன் அப்படி ஆனான்னு யோசிக்கல
என் ராசிக்கு ஆயிரங்கால் மண்டபம் கட்டி ஆண்டு கடினா கூட வெயில் தானே அடிக்கும். இல்லன்னா துரு பிடிச்ச தோரட்டுக்கும் பத்து வெள்ளாட்டுக்கும் வந்த இந்த மனுஷனுக்கு வாக்கப்பட்டிருப்பனா?
யாருமே.
சைக்கோ மாதிரி ஏற்கனவே ஆல்மோஸ்ட்.
சி, நீ வந்து பெருசா பெருந்தன்மையா நீ அவளுக்கு இந்த அந்த வாழ்வு கொடுக்கறதுன்ற வார்த்தையே எனக்கு பிடிக்காது முதல்ல.
ஆமா, சொசைட்டிக்கு காட்டுறதுக்காக.
ம். ஓகே, நீ வந்து ஓகே அவளை கல்யாணம் பண்ணிட்டாச்சு, இஷ்டப்பட்டோ இஷ்டப்படாமையோ கல்யாணம் பண்ணிட்டாச்சு, அவ தான் உன்னோட ஒய்ஃப். நீ என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா உன் மனசை மாத்திட்டு you should have treated her as a wife. அது இல்லாம அவளை இது வரைக்கும் தொட்டதே இல்லை தெரியுமா அப்படி இப்படிலாம் பேசிட்டு அவர் வந்து ஊன்னு அவர் மேல பரிதாபம் வர மாதிரி டைரக்டர் காமிச்சிருப்பாரு. அப்ப அவ எப்படி, how do you expect your wife to be nice to you? இல்ல அவ அவளோட இதை யோசிச்சு பாருங்க. ஆமா, ஒரு தடவை தப்பு பண்ணிட்டா, கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட.
தெரிஞ்சிருக்கு உனக்கு, தெரியாம வந்து ஆ, தெரியாம பண்ணி அதுக்கப்புறம் தெரிஞ்சிருந்தா கூட ஓகே.
ம்
தெரிஞ்சுதான் பண்றீங்க, knowing very well that I already lost.
ah ஆனா அது அவ சைடையே ப யோசிக்க மாட்டாங்க அந்த காலத்துல. உடனே இவர் அப்படியே சிம்பத்தைஸ் பண்ணி இவர் வந்து அதுக்கு ஒரு இவர் பண்ற அந்த இதுக்கு வந்து ஆமா இவர் பெரிய தியாகம் பண்ணிட்டு இவர் வந்து கஷ்டப்படுற மாதிரி காமிப்பா, அவளை வந்து கெட்டவளா காமிப்பா.
வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டாரு
அது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். வடிவுக்கரசியோட கேரக்டர் வந்து அது வந்து அது அதையும் வந்து பாரதி ராஜா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கணும்னு எனக்கு தோன்றுறது.
கேரக்டர்.
அதை வந்து அவங்க ஏன் அப்படி ஆனாங்க, அவங்க எப்படி இருந்திருப்பாங்க, maybe if he had treated her well அவங்க வந்து நார்மலா இருந்திருக்கலாம். ஸோ, அது ஒரு இது லேடிஸ் இதுல நான் சொல்றது. என்ன பாட்டு அது, உறவுகள் தொடர்கதை, அந்த பாட்டு இது பண்ணி ரஜினியை வந்து ரிஜெக்ட் பண்ணுவா, அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணுவா. இந்த மாதிரி லேடிஸ்க்கு என்ன வேணுங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை எப்பயாவது அப்போ வந்து ஸ்ரீதேவிக்கு பதினாலு வயசோ என்னமோ தானே.
இல்ல இல்ல, அது அது என்னன்னா கமல்ஹாசனும் ஸ்ரீதேவி லவ் பண்ணுவாங்க, ரஜினிக்கும் ஸ்ரீ ஸ்ரீதேவி மேல ஒரு இது இருக்கும்.
ம், ம், ம். ஆமா.
வசந்த கால நதிகளிலேன்னு கமல்ஹாசன் அந்த பாட்டு இருக்கும்.
ம், ம், ம். ஸ்ரீவித்யா வந்து வயசான ஆளு, இவன் வந்து சின்ன பையன். ஸோ அவளுக்கு வந்து என்னன்னே புரியாது. அவங்க அம்மாக்கும் புரிஞ்சிருக்கும் அது. அவங்க அம்மாக்கும் விஜயை கண்டா பிடிச்சு போயிடும். உடனே அவன் வந்து கூட்டிட்டு போங்க அப்படிம்பா. அந்த மூணு பிரதர்ஸும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர்.
ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவாங்க. நானும் ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் இருந்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அங்கெல்லாம் வந்துட்டு அந்த மேல் ஃபீமேலுங்கிற பேச்சுக்கு அந்த ப- ப- இதே கிடையாது. எல்லாம் they both of them feel themselves at par with.
இப்போ ஒரு ஒரு மேனும் ஆபீஸ்ல எப்படி இருக்கணும்னா, தன்னோட ஒய்ஃப் வேலைக்கு போனா மத்த ஆம்பளைங்க அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுவான்னு நினைக்கிறாங்களோ.
எப்படி அவங்க எதிர்பார்க்கணும்.